வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிடம் தேனியிலிருந்து. நம்ம ஏற்கனவே குழந்தைகளுக்கு உண்டான பாலகிரக தோஷத்தை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் தற்போது புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கு மரணம் ஏற்படாது, கெண்டாதி பீடைகள் ஏற்படும். இந்த பீடைகள் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடினமான சூழலில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப அந்த குழந்தைய வந்து காப்பாற்றி கொண்டு வரும். இது நாலாம் பாதம் புரட்டாதிக்கு நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கிறது. உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திற்கு நல்லது நடக்கும். உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திற்கு நல்லது நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திற்கு நல்லது நடக்கும்னு சொல்லப்படுகிறது. உத்தமம், அதாவது வந்து நல்லது இருக்குது. இப்போ இவ்வளவு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா, அந்த மரணங்களை பற்றி யோசித்தோம், நோய் நொடிகளை பற்றி யோசித்தோம், கர்ம வினைகளை பற்றி யோசித்தோம். இப்படி ஒரு ஒரு விஷயமே பார்க்கும்போது புரட்டாதி ஒன்றாம் பாதத்திற்கு நல்லது நடக்கும்னு கொடுத்துருக்குறாங்க சித்த பெருமக்கள். இரண்டாம் பாதத்திற்கு உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திற்கு பதினெட்டு நாட்கள் தோஷம் ஏற்படுகிறது. மூணாம் பாதத்துக்கு ஏழு நாட்கள் தோஷம் ஏற்படுகிறது. நாலாம் பாதத்திற்கு இருபத்தி எட்டு நாட்கள் தோஷம் ஏற்படுகிறது. இந்த பாலகிரக தோஷம் என்பது அவரவருடைய கர்ம வினைப்படி அவரவருடைய ஜாதகத்தை பார்த்து, அந்த ஜாதகம் நம்ம பிறக்கும் போதே சொல்லுவாங்க, ஒரு குறிப்பு எழுதி கொடுங்க சாமின்னு சொல்கிறாங்களே, அந்த குறிப்புகளை எழுதி பார்க்கும்போது தான் இது எவ்வளோ காலங்கள் எவ்வளோ நாட்கள் வந்து அந்த இது பாலகிரக கிரக தோஷம் இருக்கிறது என்பதை நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ரேவதி ஒன்றாம் பாதம், ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு பிறந்த குழந்தை உடனே இறக்கும். சொல்லுவாங்க, குழந்தை பிறந்துச்சுங்க இறந்து போச்சுங்க, இல்லை வயிற்றுலேயே இறந்து வந்துச்சும்பாங்க. அன்றைக்கி நட்சத்திரம் அதே ரேவதி ஒன்றாம் பாதமாக இருக்கும். இதுதான் ஜோதிட சாஸ்திர விதின்றது. அப்போ இரண்டாம் பாதத்திற்கு பதினோரு நாட்கள், பதினோரு நாட்கள் வந்து பீடைகள் ஏற்படும், மரணம் ஏற்படாது. மூணாம் பாதத்திற்கு மரணம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. நாலாம் பாதத்திற்கு எண்பத்தி ஒரு நாட்கள் வந்து கெண்டாதி பீடைகள் ஏற்படும். கண்டத்திலிருந்து அந்த குழந்தை வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த பாலகிரக தோசையில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு வந்து நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமே இந்த பாலகிரக தோஷத்தை வந்து சொல்லி முடிச்சிருக்கிறோம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் எவ்வளோ காலங்கள் இருக்குது, அந்த காலங்களுடைய தாக்கங்கள் என்ன, நல்லது எது எது, கெட்டது எது, மரண பயம் என்பது எது, பீடைகள் எது, மரணம் ஏற்படுத்துமா என்பது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லி வந்துட்டுருக்கோம். இப்போ பொதுவாக சொல்கிறோம்னா, லக்கணத்தில் இருக்கக்கூடிய பாவிகள், ஒரு லக்கணத்தில் இப்போ க பிறந்த லக்கணம், இப்போ சிம்ம லக்கணம்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து பாவிகள் இருந்து அதை குருவோ அல்லது சுபகிரகங்களோ பார்க்காம இருந்தால் சனியும் சூரியனும் பலவீனம் அடைஞ்சு இரண்டு கிரகங்களும் ஒரு வீட்டில் இருக்கும்போது இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு பீடைகள் ஏற்படும் சொல்லி சொல்லப்படுகிறது. அதுபோக லக்கணாதிபதி வலுவாக இருந்து அந்த லக்கணாதிபதியை வந்து குருவோ அல்லது சுபகிரகங்களோ பார்க்கும்போது அந்த பீடைகள் வந்து பாதிப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுபோல் பாத தோஷம் இருந்தாலும் பாதிப்பு ஏற்படாது சொல்லுவாங்க. ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இந்த பாதங்களில் வந்து தோஷங்கள் இருந்தால் பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க ஏற்படாதுன்னா, அந்த ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதங்களுடைய கிரகங்கள் வந்து மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சுபர் வீட்டிலேயோ அல்லது குரு பார்வையிலேயோ சுக்கிரன் பார்வையிலேயோ இப்படி சுபகிரகங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் இந்த பாலகிரக தோஷமும் அவங்களுடைய அந்த குழந்தைகளுக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி நம்ம ஜோதிடத்தில் அருள்வாக்கு மையம் அப்படின்னு சொல்லி ஒன்று நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதையும் தாண்டி கோவில் வழிபாடு பரிகாரமாக நம்ம ரெஃபர் பண்ணுறோம். நிறைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய சூழலில் நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நம்ம ஜோதிட நிலையை பார்த்துட்ருக்கோம். மெயினாக கணவன் மனைவி பிரச்சனையும் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து இருவருடைய ஜாதகத்திலையும் அந்த தோஷங்கள் எவ்வளோ தூரம் இருக்குது, இவங்களுக்குள்ள ஏன் பிரச்சனை வருதுன்றதை இருவருடைய ஜாதகத்தையும் ஆராய்ந்து என்ன காரணத்தினால அவங்களுக்கு அந்த தோஷங்கள் ஏற்படுகின்றதை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு வழிபாடு முறைகளை பண்ணி அவங்களுக்கு கோயில் வழிபாடை சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் பிரசன்ன தேனீஸ்வரன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.